உடுமலை அனந்தகோபால பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட தங்கமாள் ஓடையில் அமைந்துள்ளது கோபால பெருமாள் மதுரை வீரன் கோவில். கோவிலில் நீர்காத்த ஐயனார் அப்பன், உடனமர் பூர்ணாதேவி, புஷ்பகலா கருப்பசாமி ஆகிய கடவுள்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேக விழா நடத்துவது என பொதுமக்கள் சார்பில் முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து பணிகள் நடைபெற்று வந்தன. பணிகள் நிறைவுற்ற நிலையில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் நேற்று புதன்கிழமை மங்கள இசை, ஸ்ரீ விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், பஞ்சகாவிய பூஜை, குரு சக்கர சூரணம், ரக்ஷாபந்தனம், காப்பு கட்டுதல், கலச ஆவாகனம், கடச தரிசனம், யாகசாலை பிரவேசம், முதற்கால வீதி மண்டபார்ச்சனை, திரவியாகுதி, பூர்ணாகுதி, மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், யந்திர பிரதிஷ்டை செய்தலும் நடைபெற்றது. இன்று காலை வியாழக்கிழமை யாகசாலை முதற்கால விக்னேஸ்வர பூஜையும், புண்ணியாக வாசனம், பஞ்சகவ்யம், அங்குரார்ப்பணம், வேதிகாசனை, வாராதோரண பூஜைகள், அக்னிச்சந்திரகிரணம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை பத்து மணிக்கு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமும், தொடர்ந்து சிறப்பு பத்து தரிசனம், பதினாறு அபிஷேகம், கோபூஜை, சிறப்பு பூஜை, அலங்கார பூஜை, மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை உடுமலை அருள்மிகு பிரசன்ன விநாயகர் திருக்கோவில் அர்ச்சகர் அருள் செல்வர் நா கிரவாச பகவதி தியாகராஜ பண்டிதர் ஆகம முறைப்படி நடத்தி வைத்தார். இதில் சுற்றுப்பகுதி கிராம மக்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை திருப்பணி குழு, திருக்கோவில் நிர்வாகக் குழு, பொதுநல அறக்கட்டளை, இளைஞர் அணி மற்றும் மகளிர் அணியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.